தருமபுரி ஆதீனம் வீடியோ விவகாரத்தில் ஆதீனம் நிர்வாகத்தை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரம் மும்பையில் கைது செய்யப்பட்டு செம்பனார்கோவில் அருகே திருச்செம்பள்ளி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். பலத்த போலீஸ் பாதுகாப்பு. mayiladuthurai Dharmapuram ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் போலியாக வீடியோ தயாரித்து மிரட்டல் விடுத்து வந்தனர். இது தொடர்பாக தருமபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி mayiladuthurai காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத் வயது முப்பத்தி இரண்டு, திருவெண்காடு விக்னேஷ் வயது முப்பத்தி மூன்று, செம்பனார்கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு வயது முப்பத்தி ஒன்பது, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா நெய்க்குப்பைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் வயது இருபத்தி எட்டு ஆகியோரை கைது செய்த போலீசார் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார், ஆதீனம் உதவியாளர் செந்தில், செய்யூர் வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், திருச்சியைச் சேர்ந்த போட்டோகிராபர் பிரபாகரன் ஆகிய ஐந்து பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலைவீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சினைக்கு சமரசம் செய்த திருக்கடையூர் விஜயகுமார் அறிவுறுத்தலின் பெயரிலேயே புகார் அளித்ததால் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகிரி மனு அளித்துள்ளார். இது போன்ற ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீதும் இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்பந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்கள் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் நேற்று மும்பையில் அகோரத்தை தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று செம்பனார் கோவில் அருகே திருச்செம்பள்ளியில் அமைந்துள்ள தரங்கம்பாடி நீதிமன்றத்தில் நீதித்துறை நடுவர் கனிமொழி முன்பு காவல்துறையினர் ஆஜர்படுத்தினர். முன்னதாக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் நீதிமன்றம் முன்பு நீதிபதி குடியிருப்பு முன்பு குவிந்தனர். நீதிபதி குடியிருப்பு முன்பு குவிந்திருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பாரதிய ஜனதா கட்சியினரை காவல்துறையினர் விரட்டி பிடித்து கைது செய்தனர்.